Hello friends, welcome to VetriNitchayam. என்னடா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பண்டிலோட ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமா, இப்போ நமக்கு group four வந்து நோட்டிபிகேஷன் வந்து வரப்போகுது. group ஃபோருக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா எப்ப எக்ஸாம் அப்படின்னு சொல்லி நமக்கு போடாம இருந்தாங்க. நவம்பர் நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல அப்ப நோட்டிபிகேஷன் விடல. எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடியா இருந்த எல்லாத்துக்குமே அது பெரிய ஒரு கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஆனுவல் பிளானர் விட்டுருக்காங்க. ஜனவரியில வந்து நோட்டிபிகேஷன் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ group ஃபோருக்கு படிக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பா முக்கியமா தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னா school books. நான் வந்து ரேஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே வந்து உங்ககிட்ட வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இன்ஸ்டியூட்ல வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸா இப்போ சிக்ஸ்த்ல இருந்து டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்றாங்க புக் வைஸா. ஸோ அதுக்காக வந்து புக்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா புக்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த புக்ஸ்லாம் வந்து நான் எங்க ஆர்டர் போட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்றேன். நேற்று தான் நான் ஆர்டர் போட்டேன். நேற்று காலையில ஆர்டர் போட்டேன். இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னா புக்ஸ் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து வந்துருச்சு. லாரியில வந்து அனுப்பி வச்சாங்க. நம்ம ஊர்ல வந்து வாங்கிக்கலாம். லாரிக்கு வந்து வாடகைக்கு பாத்தீங்க அப்படின்னா நூறு ரூபாய் மட்டும் வாங்கினாங்க. புக் எங்க அனுப்பி வச்சாங்க அப்படின்னா ராஜபாளையம்ல இருந்து அனுப்பி வச்சாங்க. நியூ புக்ஸும் அப்படியே யூஸ் பண்ணாத புக்கும் இருக்குது, யூஸ் பண்ண புக்ஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலந்து தான் வரும். நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் புதுசா வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, இல்ல ரொம்ப பழசா வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரிதான் நம்மளோட புக்ஸ் எல்லாமே வரும். நமக்கு தேவை புக்ஸ் மட்டும்தான். அது புதுசா இருந்தா என்ன, பழசா இருந்தா என்ன, படிக்க மட்டும் தான் போறோம். இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு புக்கும் வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப டேர்ம் வைஸ் இருக்கும்ல, இப்ப சிக்ஸ்த்து செவன்த்துக்குலாம் பாத்தீங்கன்னா first term, second term, third term இருக்கும். அந்த மாதிரி புக்லாம் பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துறேன். நீங்களும் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற புக்ஸ் எல்லாம் ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் வந்து மொத்தமா இருபது புக் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபா வந்துச்சு. ஷிப்பிங் சார்ஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு ரூபாய் நமக்கு லாரிக்கு வந்து வந்துச்சு. நான் ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா Tamil books sixth to tenth new book இவங்க கிட்ட தான் வாங்கியிருந்தேன். இப்ப பேலன்ஸ் புக் வந்து வாங்கியிருக்கேன்.